திருச்சிற்றம்பலம். திருவாசகம். கைம்மாறு கொடுத்தல். அறிவனே அமுதே அடி நாயினேன் அறிவனா கொண்டடோர் எனையாண்டது அறிவிலாமையன்றே கண்டதாண்டநாள் அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே. இதன் பொருள், முற்றறிவு உடையவனே, அமிர்தமே, அன்றொரு நாள் என்னை நீ ஆட்கொண்டாயே. நாயை போன்ற அடிமையாகிய நான் உன் உபதேசத்தை கேட்டேன் என்றுதானே என்னை ஆட்கொண்டாய். ஆனால் நீ அப்போது கண்டது என் அறிவில்லாமையைத்தானே. உன் உபதேசத்தை கேட்டு நான் உன்னை அடைந்தால் அது உன் அருளால்தான். உன்னை அடையும் வழியை நான் உணராமல் போனாலும் அதுவும் உன் அருளே. திருச்சிற்றம்பலம்.